முதல் கர்ப்பம் என்பது பலருக்கும் இந்த மாதிரியான குரோமோசோமல் மியூட்டேஷன்ஸ் ஏற்பட்டு கருவில் குறைபாடுகள் வரலாம், அதனால மிஸ்கேரேஜ் ஆகலாம். ஆனால் எல்லாருக்கும் அப்படி ஆகணுன்ற இல்லை, பொதுவாக மிஸ்ட் மிஸ்கேரேஜ் ஆகிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஒரு சுகர் இருக்கும் பெண் கர்ப்பத்தை எதிர்நோக்கும் போது சில வழிமுறைகளை தெளிவாக கவனத்தில் கொள்ளணும். முதல் முக்கியமான விஷயம், ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற ஃபர்ஸ்ட் அட்வைஸ், அடுத்த pregnancy பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை முழுமையாக பரிசோதிங்க. தைராய்டு, சுகர், ஹார்மோன்ஸ், பிசிஓடி மற்றும் உடல் ஒபிசிட்டி, உடல் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறது, வேறு சில விதமான வியாதிகள், உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள், ப்ரெஷர், இதெல்லாம் இருந்ததுன்னா அதை முழுமையாக சரி செய்யுங்க. Mega TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த நேரத்துக்கு சந்தேகங்களை இமெயில் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் நமக்கு எழுதியிருக்காங்க. நேயர்களின் சந்தேகங்களுக்கான விளக்கங்களை இந்த நிகழ்ச்சியில் காணலாம். முதலாவது கிறிஸ்டி என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், எனக்கு மூணு மந்த் ப்ரெக்னென்ட் ஆகுது டாக்டர், ஸ்கேன் பண்ணிட்டேன், பட் பேபிக்கு ஹார்ட் பீட் வரலன்னு சொன்னாங்க, ஓவர் ப்ளீடிங் ஆகிடுச்சு. ஸோ டாக்டர் அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க டாக்டர். இப்பொழுது எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இது ஏன் ஆனது டாக்டர்? எனக்கு திருமணமாகி ஒன்றரை வருடம் வந்து இதான் முதல் கர்ப்பம். உங்களுடைய அறிவுரை தேவை. கிறிஸ்டி, பொதுவாக ஒரு பெண்ணுக்கு முதல் மூன்று மாத காலத்திற்குள் முதல் கர்ப்பம் இந்த மாதிரி மிஸ்ட் அபார்ஷன் ஆகி, மிஸ்ட் மிஸ்கேரேஜ் சொல்லுவோம், இதனாகி அபார்ஷன் ஆவது என்பது ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு விஷயம். என்ன காமன் அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு மிஸ்ட் மிஸ்கேரேஜ் ஆகி அபார்ஷன் ஆகிற பெண்களின் எண்ணிக்கை எடுத்தோன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதமானவர்களுக்கு ஃபர்ஸ்ட் pregnancy, அதாவது முதல் கர்ப்பம் என்பது பலருக்கும் இந்த மாதிரியான குரோமோசோமல் மியூட்டேஷன்ஸ் ஏற்பட்டு கருவில் குறைபாடுகள் வரலாம், அதனால் மிஸ்கேரேஜ் ஆகலாம். ஆனால் எல்லாருக்கும் அப்படி ஆகணுன்ற இல்லை, பொதுவாக மிஸ்ட் மிஸ்கேரேஜ் ஆகிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இரண்டாவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு பல முக்கியமான காரணங்களும் உண்டு. அதில் முக்கியமான ஒரு காரணம், இந்த பெண்ணின் உடலை சார்ந்த சில விஷயங்கள் சீராக இருக்கணும். அது உடலை சார்ந்த விஷயங்கள்லாம் thyroid, sugar, progesterone hormone support மற்றும் அவங்க உடல் ரீதியான எந்த வியாதிகளும் இல்லாமல் இருப்பது, ஆரோக்கியமான ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்டேஷன் எடுத்துக்கொள்வது, இவை அனைத்தும் இந்த மாதிரியான அபார்ஷன் ஆவதை தடுக்க செய்கிற வழிமுறைகளாகும். அதனால தான் பொதுவாக குழந்தையின்மை பாதிக்கப்பட்டாங்கன்னா இவங்களாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நாளைக்கு கன்சீவ் ஆகும்போது அபார்ஷன் ஆகக்கூடாது, மிஸ்ட் மிஸ்கேரேஜ் ஆகக்கூடாது என்பதற்காக இவர்கள் அனைவருக்கும் இந்த பரிசோதனைகளை செய்து என்ன குறைபாடு இருந்தாலும் சரி செய்து ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்டேஷன்ஸ் கொடுக்கும்போது தான் குழந்தை இந்த மிஸ்கேரேஜ் ஆகாமல் தடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் கிறிஸ்டி, உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ மந்த்ஸில் குழந்தை ஹார்ட் பீட் இல்லைன்னு அபார்ட் ஆச்சு சொன்னீங்க. இந்த மாதிரி அபார்ஷன் ஆறுது சில நேரங்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முதல் கர்ப்பம் அபார்ஷன் ஆகலாம்.
சில நேரங்களில் உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்கள் பிரச்சனைகளும் நாம் வரலாம். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற ஃபர்ஸ்ட் அட்வைஸ், அடுத்த pregnancy பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை முழுமையாக பரிசோதிங்க. தைராய்டு, சுகர், ஹார்மோன்ஸ், பிசிஓடி மற்றும் உடல் ஒபிசிட்டி, உடல் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறது, வேறு சில விதமான வியாதிகள், உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள், ப்ரெஷர், இதெல்லாம் இருந்ததுன்னா அதை முழுமையாக சரி செய்யுங்க. அதை சரி செய்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்த பின் ஃபாலிக் ஆசிட் சப்ளிமெண்டேஷன் கரெக்டாக எடுங்க. கர்ப்பத்தை கரெக்டாக த்ரீ மந்த்ஸ் ஃபாலிக் ஆசிட் எடுத்த பின் தான் கன்சீவாக ட்ரை பண்ணுங்கள். Pregnancy கன்ஃபார்ம் ஆன உடனே உங்கள் மருத்துவரிடம் சென்று முறையாக பரிசோதித்து அதன் வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கா என்பதை சரி செய்து அதற்கான சப்போர்ட்டிவ் கேர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும். கவலைப்படாதீங்க கிறிஸ்டி. ஸோ ஒரு குழந்தை அபார்ஷன் ஆனது ஒரு கவலைப்படுற விஷயம் இல்லை. ஆனால் அடுத்த கர்ப்பத்தை நீங்கள் கவனமாக எதிர்நோக்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த வர பிரச்சனையிலேருந்து தவிர்க்க முடியும். ஆரோக்கியமான குழந்தை பேரும் பெற முடியும். அடுத்து அமுதா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், எனக்கு கர்ப்பமாகி மூன்று மாத கருவில் ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லி மயக்க ஊசி போட்டு க்ளீன் பண்ணி விட்டாங்க மேடம். இப்போ வந்து ஒரு வாரம் ஆகுது, இன்னமும் எனக்கு ப்ளீடிங் வருது மேடம். உடம்பிலிருந்து ஏதோ ஒன்று கர்ப்பப்பையில் கலந்து நீளமாக வந்து விழுந்தது. எனக்கு பயமாக இருக்குது மேடம். இது எதனால் மேடம்? ஏதாவது பிரச்சனையா? இதுக்கு பிரச்சனை ஏற்படுமா? ஸோ அமுதா, நீங்கள் சொல்கிற விஷயங்களை பார்க்கும்போது இந்த ஒரு உங்களுக்கு கருச்சிதைவாகி டிஎன்சி பண்ணி க்ளீன் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ பொதுவாக டிஎன்சி பண்ணி க்ளீன் பண்ணும்பொழுது ப்ளீடிங் கொஞ்சம் நாட்கள் வரலாம். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டியாக ஒரு பிட்ஸ் மாதிரி ஏதாவது வந்ததுன்னா சில வேளை அதை சரியான முறையில் க்ளீன் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ ரொம்ப அதிகமாக வருது, வயிற்று வலியோடு இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு துர்நாற்றம் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மருத்துவரிடம் சென்று காண்பீங்க. தேவைப்பட்ட ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்து பாருங்கள். சில நேரம் இந்த இன்கம்ப்ளீட்டாக சில நேரங்களை க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தாங்கன்னா அந்த க கருவின் சில டிஷ்யூஸ் எல்லாமே யூட்ரஸில் இருக்கும். இது இன்கம்ப்ளீட் அபார்ஷன் சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் அந்த இன்கம்ப்ளீட் அபார்ஷன்ஸை அந்த ப்ராடக்ட்ஸ் ஆஃப் கன்செப்ஷனை க்ளீன் பண்ணி எடுக்கும் பொழுது இந்த ப்ளீடிங் தடுக்கப்படும். பொதுவாகவே இப்போல்லாம் வந்து ஒரு டிஎன்சி பண்ணும்பொழுதோ எம்டிபி பண்ணும்பொழுது ஸ்கேன் கைடன்ஸ் வச்சு தான் பண்ணுறோம். இதன் மூலமாக தேவையில்லாத அந்த டிஷ்யூஸோட இன்கம்ப்ளீட்டு, அந்த டிஷ்யூஸை விட்டு போவது, இவை தடுக்கப்படுகிறது. ஏன்னா இந்த மாதிரி விட்டு போடுறதுனால என்ன ஆகும்னா இந்த டிஷ்யூஸ்னால் தொத்துக்கள் பரவுவதற்கும் தொத்துக்கள் உருவாகுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த ப்ராடக்ட்ஸை வந்து சரியான க்ளீன் பண்ணலைன்னா இந்த ரீட்டைன் ப்ராடக்ட்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் தொத்துக்களாகி பல நேரங்களில் கர்ப்பப்பையை பழுதாக்க முடியும், கர்ப்பப்பையில் தொத்துக்கள் ஏற்பட முடியும். பிற்காலத்தில் குழந்தை பேர் பெறுவதற்கும் இது ஒரு தடையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உடனே உங்கள் மருத்துவரிடம் சென்று பாருங்கள். முறையாக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து செக் பண்ணுங்கள். அதில் என்ன இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸை சரி செய்யுங்க. இதன் மூலமாக அடுத்து நீங்கள் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகும். என்ன காரணம் என்று கண்டுபிடிச்சு சரி செய்தீங்கன்னா அடுத்த குழந்தை ஆரோக்கியமாகவும் பெற முடியும்.
அடுத்து மோகனா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னுடைய பெயர் மோகனா, என்னுடைய இரத்த குரூப் ஆர்ஹெச் நெகட்டிவ், அதாவது ஓ நெகட்டிவ். என் கணவருடைய இரத்த குரூப்பு பி பாசிட்டிவ். இதுக்கு இது இரண்டாவது கர்ப்பம். முதல் கர்ப்பம் அபார்ஷன் ஆனது. இந்த கர்ப்பத்தில் அபார்ஷன் ஆகாமல் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்க என்னென்ன வழிமுறைகளை நான் கடைப்பிடிக்கணும் டாக்டர்? கண்டிப்பாக உங்கள் பதிலை எதிர்நோக்குகிறேன். ம் ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து மூணு விஷயம் தெரியுதுமா. ஒன்று, நீங்கள் ஆர்ஹெச் நெகட்டிவ், ஹஸ்பண்ட் பாசிட்டிவ். இப்படி இருந்தாலே முதல் கர்ப்பம் அபார்ஷன் ஆச்சுன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக உங்கள் மிஸ்கேரேஜ் ஆகிருக்கும்போது உங்களுக்கு அந்த தடுப்பூசி ஆர்ஹெச் ஆன்டி டி ஆன்டிபாடி இந்த இன்ஜெக்ஷன்ஸை போட்டிருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுடைய உடலில் ஏற்படுற எதிரணுக்கள் உருவாகுவதை தடுக்க முடியும். இதனால் உங்களுக்கு பிற்காலத்தில் ஆர்ஹெச் ஆன்டிபாடி வருவதையும் தடுக்க முடியும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக ஆர்ஹெச் ஆன்டிபாடி பாசிட்டிவாக இருக்கிற இருக்க உங்களுக்கு இந்த ஆர்ஹெச் ஆன்டிபாடி டைட்டர்ஸை செக் பண்ணி அது நெகட்டிவாக பாசிட்டிவாக என்பதை பாருங்கள். பொதுவாக நெகட்டிவ் ஆன்டிபாடி இருந்தால் தடுப்பூசி போடலாம். பல நேரங்களில் இந்த பிரசவம் ஆன பிறகும் தடுப்பூசி போடலாம். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஆர்ஹெச் நெகட்டிவ் மதரும் குழந்தை பிரசவமோ அபார்ஷனோ அல்லது ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் யூட்ரஸில் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி C V S, chorionic villus sampling, amniocentesis மற்றும் கர்ப்பப்பையில் உள்ள குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, எது மேனிப்புலேஷன் பண்ணாலும் ஆன்டிடி ப்ரொஃபைலாக்சிஸ் கொடுப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ இந்த ப்ரொஃபைலாக்சிஸ் கொடுப்பதன் மூலமாக தாய்க்கு அந்த ஆன்டிபாடி எக்ஸ்போஸ் ஆகி ஆன்டிபாடி உருவாகும் சதவீதம் குறைவாகிறது. பல நேரங்கள் இந்த ஆன்டிபாடி உருவாகும் போது ஏற்படுற பாதிப்புகள்னால தாய் தாயோட உடலுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இதனும் தடுக்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஆர்ஹெச் நெகட்டிவ் பெண்ணும் தங்கள் கர்ப்பத்தை கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். கர்ப்பம் தரித்தால் அதை ஆரோக்கியமாக பரிசோதனை முறைகள் மூலமாக அதை சரியான முறையில் கவனித்துக் கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். அடுத்து சும்மா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னுடைய பேர் சும்மா, எனக்கு திருமணமாகி இரண்டு வருடமாகிறது, முப்பத்தஞ்சு முப்பத்தொம்போது வயதாக இருக்குது டாக்டர். எனக்கு குழந்தை இன்னும் நிற்கவில்லை. திருமணமாகி எட்டு மாதங்கள் ஆகிறது. ஆனால் என்னுடைய வயது முப்பத்தெட்டு நாள் எனக்கு ஒரு கவலையாக இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்பதை தெளிவாக எனக்கு சொல்லுங்கள். ம் ஸோ பொதுவாகப்பா இந்த வயது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. முப்பத்தொம்போது வயது என்பது ஒரு பெண்ணுக்கு அதிகமான வயது. இந்த முப்பத்தொம்போது வயதில் இயற்கையாக கருத்தரிப்பது என்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் ஆனால் அது ரிலேட்டிவாக ரொம்ப குறைவான வாய்ப்பு தான். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா ஒரு பரிசோதனை முறைகள். ஸோ ஒவ்வொரு பெண்களும் இதை தெளிவாக தெரிந்து கொள்ளணும். முறையான பரிசோதனை செய்து இந்த இரத்த குரூப் மாற்றங்கள் மற்றும் வேறு எந்த பிரச்சனைகள் குழந்தை வளர்ச்சியை பாதிக்குமோ அதை ஆரம்ப நிலையில் பரிசோதித்து சரி செய்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அடுத்ததாக ராதா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னுடைய பேர் ராதா, எனக்கு வயது முப்பதாகிறது, திருமணமாகி நான்கு வருடங்கள், சர்க்கரை வியாதி இருபத்தி ரெண்டு வயதில் எனக்கு இருப்பது என்று கண்டுபிடிச்சாங்க. டாக்டர், எனக்கு கன்சீவ் ஆகுவதில் பயமாக இருக்கிறது. திருமணமான முதல் மூன்று மாதத்துக்குள்ளே என்னுடைய பீரியட்ஸ் தள்ளி போனது. ஆனால் அதற்கப்புறம் அந்த பீட்டா ஹெச்சிஜி லெவல் அதிகரிக்கவில்லை, அதனால் அது கெமிக்கல் pregnancy என்று சொன்னாங்க. இப்பொழுது இந்த கர்ப்பத்துக்காக நான்கு மாதங்கள் முயற்சி செய்து வருகிறோம், இன்னும் குழந்தை பேர் பெறலை. அப்போ இதுக்கான காரணம் என்ன, எப்படி இதை எதிர்நோக்குவது? ஸோ ராதா, உங்கள் கர்ப்ப காலத்தில் நீங்கள் வந்து உங்கள் சுகர் இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு சுகர் இருக்கும் பெண் கர்ப்பத்தை எதிர்நோக்கும் போது சில வழிமுறைகளை தெளிவாக கவனத்தில் கொள்ளணும். முதல் முக்கியமான விஷயம், உங்களோட சுகர் ஃபாஸ்டிங் ஹண்ட்ரட் கீழே இருக்கணும், போஸ்ட் பிராண்டியல் சாப்பிட்டு டூ ஹவர்ஸில் ஒன் தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும், உங்களை மூணு மாத control H B A one C less than six இருக்கணும். இந்த விஷயங்கள் இருந்தால் தான் நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணணும். பொதுவாக இந்த குழந்தைக்கு ட்ரை பண்ணுற பெண்களுக்கு இந்த சுகர் அதிகமாக இருந்தால் மிஸ்கேரேஜ் ஆகும், ஹார்ட் பீட் நின்று போகும், வளர்ச்சி இல்லாமல் போகும், அபார்ஷன் ஆகும், குறைபாடு உள்ள குழந்தை பிறக்கும், ஹார்ட் லங்ஸ் கிட்னியில் குறைபாடு இருக்கும். இவை அனைத்தும் அதிகமாக இந்த பெண்களுக்கு பாதிக்கும். ஸோ சுகர் கண்ட்ரோல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ ஒவ்வொரு பெண்ணுமே சுகரை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு முறையாக இன்சுலின் எடுத்துக்கொள்வது மிக அவசியம். ஏன்னா பொதுவாக இந்த இன்சுலின் எடுத்துக்கொள்ளும் பொழுது, கர்ப்பம் தரிக்கும் பொழுது குழந்தையோட பாதிப்பும் இந்த பிரச்சனையினால் வராது, ஆரோக்கியமான குழந்தையும் பிறக்கும். அதே மாதிரி உங்கள் சுகரை கண்ட்ரோலில் வச்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் உங்கள் குழந்தைக்கு வராது, உங்களுக்கு வராது. ஆனால் இதுவே முறையாக இதை நீங்கள் சரி செய்யலைன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையினால் குழந்தை குறை எடை உள்ள குழந்தை பிறக்கலாம், மிஸ்ட் மிஸ்கேரேஜ் ஆகலாம். கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய கர்ப்ப காலத்தில் உண்டாக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுடைய என்ன சுகர் லெவல், அது எப்படி கண்ட்ரோல், இன்சுலின். சிலர் மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பாங்க, இந்த மாத்திரை மெட்ஃபார்மின் எடுத்துக்கலாம், அது தவிர எந்த மாத்திரையும் கர்ப்பத்தில் சேஃப் இல்லை. அதனை ஸ்டார்ட் செய்து அதனை கண்ட்ரோல் வைத்த பின் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். ஸோ இதனை ஆரம்ப நிலையில் சரி செய்து கொள்ளுங்க, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சுகர் இருக்கிறனால கண்டிப்பாக ஃபோலிக் ஆசிட் குறைவாக இருக்கும், பி டுவெல் குறைவாக இருக்கும். ஸோ உங்கள் அனைவருக்கும் முறையாக இரண்டு மாதங்கள் முன்பே ஃபோலிக் ஆசிட், பி டுவெல் இவற்றை சப்ளிமெண்டேஷன் எடுத்துக்கொள்வதன் மூலமாக அங்கே உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருந்தோ அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்க முடியும். இவை தவிர இந்த பெண்களுக்கு நாங்கள் சொல்கிற முக்கியமான விஷயமே ஒரு பி டுவெல் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கொள்வது. ஏன்னா பொதுவாக சர்க்கரை நோய் இருக்கிற பெண்களுக்கு அந்த பி டுவெல், ஃபோலிக் ஆசிட் இவை அனைத்தும் இன்அக்சசிபிளாக இருக்கும், சரியான முறையில் கிடைக்காது. ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு முறையாக இந்த சிகிச்சை முறைகள் கொடுக்கும் பொழுது உடல் மன ஆரோக்கியம் சீராகும், குழந்தை பேர் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகும். ஸோ கண்டிப்பாக இந்த சுகர் வியாதி இருக்கிற பெண் கருத்தரிப்பதற்கு முன்பு சுகர் கண்ட்ரோலில் இருக்கணும். சுகர் டாக்டரை பார்த்து என்னென்ன மாத்திரை சாப்பிட்றாங்களோ அதை இன்சுலினாக மாற்றணுமா இல்லை ப்ரெக்னென்சிக்கு சேஃபான மாத்திரையான்னு பார்க்கணும். ஏன்னா மாத்திரை வகைகளில் மெட்ஃபார்மின் மட்டும்தான் சேஃபானது, மற்ற எல்லாத்துக்கும் ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். மூன்றாவது, உங்களுடைய செயல்முறைகளில் ஏதாவது குறைகள் இருக்கா, ஃபோலிக் ஆசிட், சுகர் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா என்பதை பார்க்கணும். ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் முறையாக எடுத்துக்கொள்ளணும். இவை தவிர ஆரோக்கியமான உடற்பயிற்சி, உணவு முறைகளை சீராக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சுகர் இருந்தால் கூட கர்ப்பத்தை எதிர்நோக்க முடியும், ஆரோக்கியமாக குழந்தை பேர் பெற்றுக்கொள்ளவும் முடியும். நேயர்களே, உங்கள் பிரச்சனைகள், சந்தேகங்கள் எதுவானாலும் எழுதுங்கள். மகளிர் நலம் Mega TV உங்கள் கேள்விக்கான விடைகளை வருகிற நிகழ்ச்சியில் காணலாம். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஒரு தொலைபேசி எண் வரும். அதற்கு உங்கள் சந்தேகங்களை எஸ்எம்எஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் நேரடி தொடர்பு கொண்டு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் பாலியல் பிரச்சனைகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine eight four one two double six triple six. பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு nine five triple zero double one six nine six தொடர்பு கொள்ளவும்.